ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஆன்மீக அன்பர்களே வணக்கம். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் இல்லந்தோறும் சுந்தரகாண்ட பாராயணம் செய்யும் முறை பற்றி பேசி வருகிறோம். அந்த வகையில் நாம் ஆனந்தரூபமான பிரம்மத்தை அடைய சுந்தரகாண்டம் சர்க்கம் அறுபத்தி ஐந்து சீதை கொடுத்தனுப்பிய சூடாமணியை ஹனுமான் ஸ்ரீராமனிடம் கொடுத்தது என்ற தலைப்பிலான சுந்தரகாண்ட பாராயணம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வர நன்மை பயக்கும். அதே போல ராமபக்தியில் முக்தி அடைய விரும்புவோர் சர்க்கம் அறுபத்தி ஏழு சீதை சொல்லி அனுப்பிய விவரங்களை ஹனுமான் ஸ்ரீ ராமனுக்கு சொன்னது என்ற தலைப்பிலான சுந்தரகாண்ட பாராயணம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வர நன்மை பயக்கும். இவ்வாறான விவரக்குறிப்புகள் ஸ்ரீ வாயு புராணத்தைச் சேர்ந்த உமா சம்ஹிதையில் சொல்லப்பட்டுள்ளதாக பெரியோர்கள் அருளியுள்ளனர். நண்பர்களே, வரும் நல்லதொரு நாளில் சுந்தரகாண்ட பாராயணம் முதல் சர்க்கத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து நீங்கள் கேட்பதற்கு வசதியாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் ஸ்ரீ ராமஜெயம்.